உங்களோட பக்கத்து இல்லையாம், ஆனா உங்க ரெண்டு பேரையுமே ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம். அவர் ஸ்பெஷலா என்ன சொல்லி இருக்கிறாருன்னு சொன்னா, என் தங்கச்சிகள் ரெண்டு பேருக்குமே இதுவரைக்கும் நான் எதுவுமே செஞ்சதில்லை அண்ணா. இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஏன்னா நான் வந்து அவங்களுக்கு சின்னதாக ஒரு சர்ப்ரைஸோட ஃபர்ஸ்ட் டைம் வந்து அவங்களுக்கு ஒரு கிஃப்டா கொடுக்குறேன். ஸோ அவங்க வந்து சந்தோஷமா இருக்கணும். நான் வந்து தூரத்துல நின்றாலும் என் தங்கச்சிகளுக்கு என் அன்பும் வாழ்த்தும் போய் சேரணுமாமன்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி அனுப்பி இருக்கிறேன். சந்தோஷமா? ஆ ஆ யார்ட்ட படம் இருக்கு? அண்ணாண்ட படம் இருக்கு. ரைட். அதாச்சும் வந்து
அழகான சின்ன தேவதை அவள் தானே எங்கள் புன்னகை. நாள்தோறும் இங்கு பண்டிகை, நம் வானில் வான வேடிக்கை. இது போல சொந்தம் தந்ததா இறைவா வா நன்றி சொல்கிறோம். உனக்கேதும் சோகம் தோன்றினால் இங்கே வா இன்பம் தருகிறோம். சரவெடி போல் சேர்ந்து நாம் சிரிக்கலாம், அதிரடியாய் வாழ்ந்துதான் காட்டலாம். அழகான சின்ன தேவதை அவள் தானே எங்கள் புன்னகை. நாள்தோறும் இங்கு பண்டிகை, நம் வானில் வான வேடிக்கை.
இது போல சொந்தம் தந்ததால் இறைவா வா நன்றி சொல்கிறோம். உனக்கேதும் சோகம் தோன்றினால் இங்கே வா இன்பம் தருகிறோம். சரவெடி போல் சேர்ந்து நாம் சிரிக்கலாம், அதிரடியாய் வாழ்ந்துதான் காட்டலாம்.
நம்மை கண்டு ஊரின் கண்கள் பட்டதாலே நட்சத்திர கூட்டம் திருஷ்டி சுற்றி போடும். தமிழில் உள்ள பிரிவென்ற நாங்கள் இங்கு அழித்திடுவோமே.
வந்து வந்து மோதும் சின்ன சின்ன சோகம் எல்லாம் ஒன்று சேர்ந்து நாங்கள் ஊதும் போது ஓடி போகும்.
எங்களுக்குள் நாங்கள் செல்ல பேரை வைத்துக் கொண்டு செல்லமாக நாளும் சொல்லி சொல்லி பார்ப்பதுண்டு.
அள்ளி அள்ளி அன்பை தந்து மெல்ல மெல்ல உள்ளம் திருடும் கொள்ளை கூட்டம் நாங்கள் தானல்லோ.
அழகான சின்ன தேவதை அவள் தானே எங்கள் புன்னகை. நாள்தோறும் இங்கு பண்டிகை, நம் வானில் வான வேடிக்கை. இது போல சொந்தம் தந்ததா இறைவா வா நன்றி சொல்கிறோம். உனக்கேதும் சோகம் தோன்றினால் இங்கே வா இன்பம் தருகிறோம். சரவெடி போல் சேர்ந்து நாம் சிரிக்கலாம், அதிரடியாய் வாழ்ந்துதான் காட்டலாம். ஓ கோடை வெயில் நேர இளநீரை போல இதமாகத்தானே நாங்கள் பேசுவோமே. சுமைகளை சுகமாயேற்போம், சுகங்களை சமமாய் பிரிப்போம்.
விட்டு தந்து வாழ நம்மை போல யாரு யாரு வண்டி கட்டி கொண்டு எட்டு திக்கும் தேடு தேடு.
தூங்கும் போது கூட புன்னகைகள் மின்னும் மின்னும் தங்கை தொட்டு தந்தாள் தண்ணீர் கூட தீர்த்தமாகும்.
இன்னும் சொல்ல வார்த்தை இல்லையாக மொத்தம் இந்த வாழ்க்கை அர்த்தம் உள்ள வாழ்க்கை தானல்லோ.
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். ரைட், ரெண்டு பேருக்கும் என்ன பெயர்?
டிலானி டினுஜா. டினுஜா சொல்ல மாட்டீங்களா பேர்? பேர் சொல்ல மாட்டீங்களா? யாருக்கு பேர்? உங்களுக்கு தான் டிலானி, உங்களுக்கு டினுஜா. சரி, டிலானியும் டினுஜா வேணா. அதாச்சும் இன்றைக்கு ரெண்டு பேர்ட்டையுமே பூப்புனித நீராட்டு விழா சிறப்பா நடந்து கொண்டிருக்குது. அப்படியா? ஓ வேணா. அதாச்சும் நிறைய சொந்தக்காரர் வந்து நிக்கணும், நண்பர்கள், சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர் எல்லாருமே வந்து நிக்கணும். ரெண்டு பேர்ட்ட பூப்புனித நீராட்டு விழாவையும் சிறப்பிக்கணுமாம். என்ன, உங்களையும் வந்து வாழ்த்தணுமாம்னு சொல்லி நிறைய சொந்தக்காரர்லாம் வந்து நிக்கணும். நல்ல சிறப்பா வந்து கொண்டாட்டம் நடந்துன்னு இருக்குது. என்ன, அப்படியா? கேக் கட் பண்ண போறீங்க நீதான். சரி, என்ன, அதாச்சும் இன்றைக்கு உங்க ரெண்டு பேர்ட்டையும் பூப்புனித நீராட்டு விழாவாம்னு சொல்லி ஒரு ஆட்கள் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். இனிய பூப்புனித நீராட்டு விழா நல்வாழ்த்துக்கள். என்ன, அதாச்சும் ரெண்டு பேரையுமே வந்து இன்றைக்கு வாழ்த்தணுமாம், ரெண்டு பேரையுமே இன்றைக்கு சந்தோஷப்படுத்தணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு, என்ன, ஒரு ஆட்கள் வந்து மிக்கி மவுஸ் மினி மவுஸ்கிட்ட கொஞ்சம் கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பி இருக்கணும். ரெண்டு பேர்ட்டையும் இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து, என்ன, எங்களோட வாழ்த்தையும் சொல்லி ரெண்டு பேரையுமே ரொம்ப சந்தோஷப்படுத்தி இந்த இடத்தையும் வந்து கொஞ்சம் கலகலப்பாக்கிட்டு வாங்கணும்னு சொல்லி மிக்கிட்ட கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பி இருக்கிறோம். என்ன, அப்படியா? என்ன கிஃப்ட் எல்லாம் மிக்கி கொண்டு தந்தவ பார்த்தா நீங்களா? அதாச்சும் இனிப்பா இனிமையா உங்களுடைய பூப்புனித நீராட்டு விழாவை செலிப்ரேட் பண்ணட்டாமன்னு சொல்லி ஒரு கேக் அனுப்பி இருக்கிறேன். வேணா, அதோடய ரெண்டு குட்டி குட்டி பேக் வந்தது. பார்த்து நீங்க அந்த பேக்ல என்ன இருக்குன்னு? கிஃப்ட் வேணாமா? பார்க்கல. இப்ப எடுத்து பாருங்க ரெண்டு பேரும் என்ன கிஃப்ட் வந்திருக்கு. ரெண்டு பேக் வந்தது. இங்கே இருக்குண்டு. ரைட், என்ன இருக்குன்னு வெளியில எடுங்க பாப்போம், பாப்போம். ரைட், என்ன வந்திருக்கு அடுத்தது? நல்ல கோல்ட் கலர்ல சாண்டில் எல்லாம் வந்திருக்குது. நீங்க வந்து என்ன பூப்புனித நீராட்டு விழா முடிச்சிட்டு வெளியில அவுட்டோர் எல்லாம் போவீங்களா? என்ன, அப்படியா? ஷூட்டிங் எல்லாம் எடுக்க போவீங்க தானே? அப்பேக்கு இது எல்லாத்தையும் போட்டு எல்லாரும் கலர்ஸ் காட்டட்டுமா? அப்படியா? ரெண்டு ஆசைப்பட்டு கிஃப்ட் எல்லாம் அனுப்பியிருக்கிறோம். இன்னும் வேற வேற கிஃப்ட் எல்லாம் இருக்கு எங்கள்கிட்ட. ஏன்னா சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது? அப்ப கதைக்கிறீங்கல்ல ரெண்டு பேரும், சரியா வெக்கப்படுறீங்களா? அப்படியா? ஏன்னா உங்களை வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம்னு சொல்லி ஒரு ஆட்கள் இந்த மாதிரி அனுப்பி இருக்கணும். ரெண்டு பேரையுமே இன்றைக்கு சந்தோஷப்படுத்தி பார்க்கணுமாம்னு சொல்லி. என்ன சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது? எவ்வளவு சந்தோஷம்? எதிர்பார்த்து நீங்களா இன்றைக்கு பூப்புனித நீராட்டு விழா அப்படி சர்ப்ரைஸ் எல்லாம் வரும், மிக்கி மவுஸ் எல்லாம் வந்து டான்ஸ் எல்லாம் பண்ணி, ஆனா நீங்க தான் டான்ஸ் பண்றீங்க இல்ல? என்ன, அப்படியா? சரி, என்ன கதைக்க மாட்டீங்களா? கையை போட்டு பிசைறீங்கள், நிலத்தை நிலத்தை பாக்குறீங்க. சரியான வெக்கமா இருக்கும். அப்படியா? சரியா வெக்கமா அவைகளுக்கு? வெக்கமான ஆக்களா ரெண்டு பேரும்? கதைக்க மாட்டேமா? ஆமா, அப்ப கதைக்க மாட்டீங்களா? அப்ப நீங்கள் இந்த கிஃப்டை தந்து அனுப்பினவ சொன்னவி, நீங்க அவைகளோட கதைச்சு வெல்ல மாட்டீங்கள், கதையண்டா கதை அப்படி கதையா இருக்கும்னு சொல்லி அனுப்பினவ. நீங்க கதைக்கிறதுக்கு போய் விடாம கதைப்பினவான்னு சொல்லுவேன், நீங்க கதைக்கிறீங்களே இல்லையா? கதைக்க மாட்டீங்களா? மைக்கெல்லாம் பிடுங்கப்பட போகுது இன்னைக்கு. மைக் வயரை போட்டு உருட்டுற உருட்டுல மைக்கெல்லாம் பிடுங்கப்பட போகுது. அப்படியா?
சரி, என்ன அதாச்சும் உங்களை ரொம்ப பிடிக்குமாம்னு சொல்லி இந்த மாதிரி அனுப்பி இருக்கினம். சந்தோஷம் தானே? ரைட். சந்தோஷப்பட்டா மட்டும் காணாது. இப்ப யார் ரெண்டு பேருக்கும் இந்த மாதிரியான கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பி இருப்பினம், ரெண்டு பேரையுமே இன்றைக்கு இந்த மாதிரி சந்தோஷப்படுத்தி பார்க்கப்பட்டு யார் இந்த மாதிரி ஆசைப்பட்டிருப்பினம்னு சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து கெஸ் பண்ணி சொல்ல போறீங்களா? என்ன கெஸ் பண்ணுவோமா? யாரா இருக்கும்? அதாச்சும் இன்றைக்கு உங்களோட பூப்புனித நீராட்டு விழாவாம். ஸோ இந்த மாதிரி கிஃப்ட் அனுப்பி ரெண்டு பேரையுமே சந்தோஷப்படுத்தணும்னு அனுப்பி இருக்கணும். யாரா இருக்கும் கெஸ் பண்ணிடலுமா? உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு ஒரு ஆக்களை அனுப்பி இருக்கணும் ஸ்பெஷலா ஒரு ஆள். யாரு? அண்ணாவோ? இல்லையே, அண்ணா கொடுக்கல. இந்த கிஃப்டை கொடுத்தவ சொன்னவ கொடுத்துட்டு கேட்டீங்கன்னு சொன்னா உடனும் அண்ணா தான் சொல்லுவினம். என்ன சொன்னா அண்ணா சொன்னா சரியான விருப்பம் இருந்தாலும் கேட்டு பாருங்க, சிலதை எங்களையும் சொல்லலாம் என்று சொன்னவ. இப்ப அவையில் சொன்ன மாதிரி டப்புன்னு அண்ணாவை சொன்னாச்சு. கொடுத்தாக்கள் கோவிக்க போயினோம். நாங்க இந்த மாதிரி மிக்கி மவுஸ் மினி மவுஸ் எல்லாம் அனுப்பி கிஃப்ட் எல்லாம் அனுப்பி விட ரெண்டு பேரும் டப்புன்னு அண்ணாவை சொல்லி போட்டோம்னு சொல்லி இப்ப கொடுத்தாக்கள் கோவிக்க போயினோம். கோவிச்சா பிரச்சனை இல்லையா? கோவிச்சா பிரச்சனை இல்லையா? நீங்க என்னதான் கதைச்சு பாருங்க, நாங்களே கதைச்சா பாருங்க. என்ன எவ்வளவு நாளும் கதைச்சு பாருங்க, நாங்க வாய் திறந்து கதைக்கவே மாட்டோம். அப்படியா? ரைட். அண்ணாவா தான் இருக்கும். ஆனா அண்ணா கொடுக்கல, வேற ஒரு ஆள் கொடுத்து அனுப்பி இருக்கிறோம். இதுக்குள்ள நிறைய பேர் நிக்கணும். இதுக்கு நிக்கிறார்கள் கொடுத்து இந்த மாதிரி கிஃப்ட் அரேஞ்ச் பண்ணி போட்டு சத்தம் போடாம நிக்கலாம். ரெண்டு பேரும் என்ன செய்யறீங்கன்னு சொல்லி பார்க்கணும்னு சொல்லி தங்களை சரியா கண்டுபிடிச்சு சொல்றீங்களா, இவ என்ன ரெண்டு பேரும் செய்யணும்னு பார்க்கணும்னு நிக்கணும். இதுக்கு சான்ஸ் இருக்குமா? அண்ணா தான். என்ன காரணத்துக்கு அண்ணா சொல்றீங்க? நிறைய சொந்தக்காரர் இருக்கணும். அண்ணா நிக்கிறாரா இதுக்குள்ள? அண்ணா இதுக்கு நிக்கிறாரா? எங்க அண்ணா? வெளிநாட்டுலயா? வெளிநாட்டுல இருந்து வேற இல்லையே. வெளிநாட்டுல நிக்கிறாங்க கொடுக்கல இந்த கிஃப்ட். இஞ்சி இருக்கிற ஒரு ஆக்கள் தான் எல்லாரும் இன்றைக்கு பூப்புனித நீராட்டு விழான்னு சொல்லி வாழ்த்துக்கள் சொல்லுவினமாம். தாங்க கொஞ்சம் வித்தியாசமான முறையில அவங்களோட வாழ்த்தை சொல்லணுமா வந்து இந்த மாதிரி அனுப்பி இருக்கணும். சான்ஸ் இருக்கா? ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும், சொந்தக்காரர் யாராச்சும், யாரும் இந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்களா? அண்ணா தான். நாங்க கடைசியில சொல்லுவோம் யாருக்கு எடுத்தோம்னு சொல்லி. அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணக்கூடாது, ஐயோ நாங்கள் வேண்ட பேரை மாறி சொல்லிட்டோமே என்று சொல்லி. அதுல இந்த கிஃப்டா கொடுத்தாக்கள் சொல்லி இருக்கணும். கொஞ்சம் டைம் கொடுத்து கேட்டு பாருங்க. ரெண்டு பேரும் உங்களை சரியா கெஸ் பண்ணி சொல்லலையேண்டா ரெண்டு பேருக்கும் குட்டியா ஒரு பனிஷ்மெண்ட் ஒன்று கொடுத்துட்டு கிஃப்டை அனுப்பினது யாருன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி இருக்கணும். பனிஷ்மெண்ட் எடுப்போமா? நீங்க ரெண்டு பேரும் நல்லா பாட்டு படிப்பீங்களாம். தங்களை சரியா கண்டுபிடி காட்டிக்கு ரெண்டு பேரையும் பாட்டு ஒன்று பாட வச்சுட்டு யார் கிஃப்ட் அனுப்பினு சொல்லட்டாங்கன்னு சொல்லி இருக்கணும். அங்க நேரம் சொல்லி சொல்லி தெரியல அப்படியா? அங்க சொல்லி தெரியணுமா? வேற கிஃப்ட் இருக்கு, கிஃப்டை பாப்போமா? மிச்ச கிஃப்டை பார்த்தா சில உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியா ஒன்று வரும். சரி, மிக்கி மினி உங்களுக்கு வேற கிஃப்ட் வச்சுக்கணும், அதை வாங்கி ஓப்பன் பண்ணி பாருங்க. வேணா பார்த்தா சில ஏதாச்சும் ஐடியா கிடைக்கும். வாங்குவோம்.
பறிச்சா தான் தெரிவார் அவர். ரைட், ஓபன் பண்ணுங்க. ரைட், என்ன உங்கள்கிட்ட கொண்டு இல்லையா? ஐயோ புள்ளி ஏன் ஏமாத்தி நீங்கள்? மினி ஏமாத்திட்டுதா? அப்படி இல்லை, கையில இடிச்சா தான் தெரிவாராம். ரைட், என்ன வந்திருக்கு? பிள்ளை மட்டும் பயந்து விட என்ன அவாக்கு வந்து மோதிரம் வந்திருக்குது, எனக்கு வெறும் டப்பா தந்துட்டாங்களேன்னு சொல்லி. அப்படியா? அப்படி நினைச்சீங்களா? சரி, மோதிரம் வந்திருக்கு என்ன தங்கத்துல. ரெண்டு பேரும் கையில போட்டுக்கொள்ளுங்க. உங்களுடைய பூப்புனித நீராட்டு விழாக்கு இது வந்து இந்த கிஃப்ட் அனுப்பினா கூட ஸ்பெஷலான கிஃப்ட் ஆமான்னு சொல்லி அனுப்பி இருக்கணும். கையில போடுங்க ரெண்டு பேரும். ரைட், கிஃப்ட் எல்லாம் பிடிச்சிருக்கா? அதாச்சும் கதை சொல்லுவீங்களா? ஆ, இவா தான் கதை, இவாட்ட மைக்க கொடுங்க. இவா தான் நிறைய கதைக்கிறா. இல்ல கதைக்க மாட்டீங்களா? கிஃப்ட் பிடிச்சிருக்கா? ஆ சரி, அப்ப யாரா இருக்கும் இந்த மாதிரி கிஃப்டை கொடுத்தது? கெஸ் பண்ணிடலுமா? அண்ணா கொடுக்கல ஷுவரா? இவ கிஃப்ட் பிள்ளையா கெஸ் பண்ணா பனிஷ்மெண்ட் எடுக்கணும். பாட்டு படிச்சு காட்டுவோம் ரெண்டு பேரும். அண்ணா தான், அண்ணா கொடுக்கல. ஆ சரி, இப்ப ரெண்டு பேரும் பாட்டு படிப்பீங்களா ரெண்டு பேரும்? ஆ ஓ அப்புறம் நல்லா பாட்டு படிப்பீங்களா? ஆ அப்படியா? சர்ப்ரைஸ் கார் போட்டு கிட்டி இருக்கா உங்களுக்கு சொன்னாளுங்களுக்கு? ஆ சரி, அப்ப யார் கொடுத்தோன்னு சொல்லி பாப்போமா? எனக்கு வாய் உள்ளது கதைச்சு. நீங்க கதைக்கிறீங்களே இல்லையா? ஆ சரி, என்ன ஓகே. அதாச்சும் இன்றைக்கு ரெண்டு பேர்ட்டையுமே பூப்புட நீராட்டு விழா என்ன. ஸோ இந்த கிஃப்டை அனுப்பினவைக்கு உங்க ரெண்டு பேரையுமே ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம். ஆனா சின்ன ஒரு கவலையாம். என்ன கவலையாம்? உங்களுடைய பூப்புட நீராட்டு விழாக்கு இந்த கிஃப்டை அனுப்பினவ உங்களோட பக்கத்துல இல்லையாம். என்ன அப்படியா? ஏனென்று சொன்னா அவையில் வந்து ரொம்ப தூரத்துல இருக்கணுமாம். தூரத்துல இருந்தாலும் அவங்களோட அன்பும் வாழ்த்தும் இன்றைக்கு உங்க ரெண்டு பேருக்குமே வந்து சேரணும், ரெண்டு பேரையுமே ரொம்ப சந்தோஷப்படுத்தணுமாம் என்று ஆசைப்பட்டு இந்த மாதிரி கிஃப்டே ஒரு ஆக்கள் அனுப்பி இருக்கணும். ஐயோ அழக்கூடாது, போட்ட மேக்கப் எல்லாமே கரைய போகுது. சர்ப்ரைஸ்காரர் வந்து எங்களோட பிள்ளைகள்ட்ட மேக்கப்பே கரைச்சு பிள்ளைகளையும் அழ வச்சுட்டு போயிட்டாங்கன்னு சொல்ல போயிடும். ஆ ரைட், லாஸ்டா ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்கு. அந்த கிஃப்டை வாங்கி பாருங்க ரெண்டு பேரும். அந்த கிஃப்டை பார்த்தா பிள்ளை யார் உங்களுக்கு கிஃப்ட் அனுப்பினு தெரிஞ்சிடும். வேணா கண் கசக்க கூட ஐப்ரோல அழிய போகுது. ரைட், மிகிட்ட கிஃப்டை வாங்குங்க. மைக்கை வச்சுட்டு ரெண்டு பேரும் வாங்குங்க. ரைட், அப்படி வாங்குவோம். ரைட், பாருங்க என்ன வந்திருக்குது. ஆ என்ன வந்திருக்குது? ரெண்டு பேர்ட்டையும் குட்டி குட்டி போட்டோஸ் எல்லாம் போட்டு, என்ன சின்ன வயசுல இருந்த எடுத்த போட்டோஸ் எல்லாம் போட்டு ஒரு அழகான வாழ்த்து மடல் ஒன்று கொடுத்து அனுப்பி இருக்கிறோம். போட்டோ பிடிச்சிருக்கா? ஆ ஃப்ரேம்ல இருக்கா யார் கொடுத்து அனுப்பினான்னு சொல்லி? ஆ அப்ப மிக்கி கையால் மறைச்சு வச்சுக்கிறாரு. கையை தட்டி போட்டு பாருங்க பாப்போம்.
மிக்கி கையெடுங்கோ. ரைட், பிஸ்பைன்னு சொல்லி ஒரு ஆள்கிட்ட படம் இருக்கு. யார்கிட்ட படம் இருக்கு குட்டியா? யார்கிட்ட படம் இருக்கு? அண்ணாண்ட படம் இருக்கு. ரைட், அதாச்சும் வந்து அண்ணா வந்து இன்றைக்கு உங்களுடைய ரெண்டு பேர்ட்டையும் பூப்புனித நீராட்டு விழாவாம். ஸோ அண்ணாச்சி வந்து உங்களோட பக்கத்து இல்லையாம், ஆனா உங்க ரெண்டு பேரையுமே ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம். அவர் ஸ்பெஷலா என்ன சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னா, என் தங்கச்சிகள் ரெண்டு பேருக்குமே இதுவரைக்கும் நான் எதுவுமே செஞ்சதில்லை அண்ணா. இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் என்ன நான் வந்து அவங்களுக்கு சின்னதாக ஒரு சர்ப்ரைஸோட ஃபர்ஸ்ட் டைம் வந்து அவங்களுக்கு ஒரு கிஃப்டா கொடுக்குறேன். ஸோ அவங்க வந்து சந்தோஷமா இருக்கணும். நான் வந்து தூரத்துல நின்றாலும் என் தங்கச்சிகளுக்கு என் அன்பும் வாழ்த்தும் போய் சேரணுமாமன்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி அனுப்பி இருக்கிறார். சந்தோஷமா? அப்ப என்ன சொல்ல போறீங்க அண்ணாக்கு இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாம் அனுப்பினதுக்கு? என்னோட சொன்னா இந்த மாதிரி சர்ப்ரைஸா பண்ணி அண்ணாவும் வந்து இன்றைக்கு உங்களோட நிக்கிற மாதிரியான ஒரு ஃபீலை கொடுக்கணுமாம். ஏன்னா உங்களை வந்து கவலைப்பட வேண்டாமாம், அண்ணா கூடிய சீக்கிரம் உங்களடிக்கு வெறுவாராம் ஏன்னா என்று சொல்லி அனுப்பி இருக்கிறார். என்ன சொல்ல போறீங்க அண்ணாக்கு? ஏதாச்சும் சொல்றதுக்கு இருக்கு அண்ணாக்கு? ஒண்ணும் இல்லையா? அழக்கூடாது, அழுதது காணும். ஏன்னா கண்ணீராலையா பதில் சொல்றீங்க அண்ணாக்கு? இல்லையே, இங்க பாருங்க ரெண்டு பேரும் இங்க பார்க்கணும். அழக்கூடாது. அதாச்சும் அண்ணா வந்து ரெண்டு பேரையுமே சிரிக்க வச்சு சந்தோஷமா தான் எப்பவுமே பார்க்கணுமா வந்து ஆசைப்பட்டு அனுப்பி இருக்கார். ஸோ அழலாமா? அழக்கூடாது. அழுதா என்ன அண்ணாவும் இல்லை கவலைப்படுவார். ஓமா இல்லையா? நீங்க அழுதா அண்ணாவும் கவலைப்படுவார். ஸோ அழக்கூடாது. என்ன எங்க அண்ணா சிரிச்சு விடுங்க ஒரு அண்ணாக்கு இந்த வீடியோ அனுப்புனாங்க. இங்க பார்த்து சிரிக்கணும், இறுக்கி சிரிக்கணும். எல்லாரும் கைதட்டி விடுங்க எல்லாரும், அப்பதான் சிரிப்பினா. ரைட், அப்ப என்ன சொல்ல போறீங்க அண்ணாக்கு? ஒண்ணுமே இல்லையா அண்ணாக்கு சொல்றதுக்கு? ஒண்ணும் இல்லையா? Thanks பண்ண மாட்டீங்களா அண்ணாக்கு? சரி, நாங்க வந்து சரியா எமோஷனல் ஆயிட்டோம் அப்படியா? சரி, ஏன்னா அழக்கூடாது. அதாச்சும் வந்து அழகான அண்ணா, அன்பான அண்ணா. அண்ணா வந்து ஆசைப்படுறார் என் தங்கச்சியல் இன்றைக்கு சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கிற மாதிரி எப்பவுமே சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி. ஏன்னா அப்ப அண்ணா ஆசைப்படுற மாதிரி லைஃப்ல வந்து எப்பவும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்தி கொள்றோம். ஏன்னா இனியா பூப்புனித நீராட்டு விழா நெல் வாழ்த்துக்கள். இனியாச்சும் சிரிக்கலாம் கொஞ்சம். போட்டோ எடுப்போமா? ஓகே.
நம்மை கண்டு ஊரின்.